வன்னியர் குல சத்திரிய மகாசங்கம் சென்னை சார்பில் நூத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை தண்டையார்பேட்டை பகுதியில் உள்ள வாணி மகாலில் வன்னியகுல சத்திரிய மகாசங்கம் சென்னை சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வன்னியகுல சத்திரிய மகாசங்கம் தலைவர் பு பலராமன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் உள்ளூர் செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர் ஆகிய புதிய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மேலும் தமிழகத்தில் பல்வேறு மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டை நிலைநிறுத்திட தமிழ்நாடு அரசு சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் மற்றும் இதர மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. தமிழ்நாட்டில் சங்கங்களை பதிவு செய்து கண்காணிக்க தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இருக்கிறது. அதேவேளையில் பொது அறக்கட்டளைகளை பதிவு செய்து மேற்பார்வையிட்ட முறையான சட்டம் இல்லாததால் உயர்நீதிமன்றம் பொது அறக்கட்டளைகளுக்கான சட்டம் இயற்ற தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிவுறுத்தியது. ஆனால் தமிழக அரசு வன்னியர்களுக்கு ஒன்று, மற்றவர்களுக்கு ஒன்று என இருவேறு சட்டங்களை நிறைவேற்றியது. எனவே தமிழக அரசு கொண்டு வந்ததை திரும்ப பெற்ற தமிழ்நாடு பொது அறக்கட்டளை சட்டம் இரண்டாயிரத்தி இருபதை மீண்டும் கொண்டு வந்து அதில் வன்னியர்களின் பொது அறக்கட்டளையும் சேர்க்க வேண்டும் எனவும், அதேபோல் தமிழ்நாட்டில் பல்வேறு சமுதாயங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் நிலையில் முந்தைய அரசு வன்னியர்களின் அறக்கட்டளைகளில் மட்டுமே தலையிடும் வகையில் தமிழ்நாடு வன்னியர் குல சத்திரியர் பொது அறநிலை பொற்பாசிகள் மற்றும் நிலைக்கொடைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டு போட்டு வாரியம் அமைத்துள்ளதாகவும், இதை எதிர்த்து வன்னியர்கள் போராடி வரும் நிலையில் சட்டத்தில் உள்ள விதிகளை மீறி தமிழ்நாடு சங்கங்களின் பதிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தின் பதிவு செய்யப்பட்ட சங்கங்களின் நிர்வாகத்திலும் குறுக்கீடு செய்கிறார்கள் எனவும், அறக்கட்டளை போட்ட சட்டத்தை சங்கங்கள் மீது தவறாக உபயோகித்து சங்க சொத்துக்களை ஆக்கிரமிக்க முயல்கிறார்கள் எனவும், சங்கங்களை உடைத்து போட்டி சங்கங்களை ஏற்படுத்தி அவர்கள் மூலம் பொது சொத்துக்களை தலையிட்டு அபகரிக்க முயற்சி செய்கிறார்கள் எனவும், இதை பொதுக்குழு வன்மையாக கண்டிப்பதாகவும், அதேபோல் எங்கள் வன்னிய குல சத்திரிய மகாசங்கம் சென்னை சங்கத்தின் உள் விவரங் விவகாரங்களில் தலையிடுகிறார்கள் எனவும், தங்கள் சங்கம் மாவட்ட பதிவாளர் அதிகாரத்தின் கீழ் வருவதாகவும், அதையும் மீறி இவர்களாகவே அந்த அதிகாரத்தை கையில் எடுக்கிறார்கள் எனவும், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் வாரிய நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், நீண்ட நாட்கள் புதுப்பிக்கப்படாமல் இருக்கும் மகா சங்கத்தை புதுப்பித்து உதவுமாறு தமிழக அரசை தற்பொழுது நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பலராமன் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மயிலாடுதுறை எம்பி சுதா ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள், மதிய உணவு, பிரியாணி ஆகியவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை உள்ளூர் செயலாளர் மகா சங்கம் ஏ கே பிரபு நாயகர் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
ஒன்றும் மற்றவர்களுக்கு ஒன்றும் என இருவேறு சட்டங்கள் நிறைவேற்றியது. எனவே தமிழக அரசு கொண்டு வந்து திரும்ப பெற்ற தமிழ்நாடு பொது அறக்கட்டளைகள் சட்டம் இரண்டாயிரத்தி இருபதை மீண்டும் கொண்டு வந்து அதில் வன்னியர்களின் பொது அறக்கட்டளைகளையும் சேர்க்க வேண்டும் என இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது.